بسم الله الرحمن الرحيم.
إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய வல்லநாயன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். அல்ஹம்துலில்லாஹ். அவனது சாந்தியும் சமாதானமும் இவ்வையகத்துக்கு அருட்கொடையாக வந்துதித்த நமது உயிரிலும் மேலான இறுதி தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை ஏற்று பின்பற்றி நடந்த அன்னாரது குடும்பத்தவர்கள், அன்னாரது தோழர்கள், அந்த தூய வழியில் எவர்களெல்லாம் பயணித்தார்களோ பயணிக்கவிருக்கின்றார்களோ அனைவர் மீதும் உண்டாவதாக. புனிதமிகு 4 மாதங்களில் ஒரு மாதமாக திகழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய முஹர்ரம் மாதத்தின் 9வது நாளில் நோன்பை நோற்றவர்களாக, இந்த சுன்னத்தான நோன்பை நோற்றவர்களாக பலரும் இங்கு அமர்ந்திருக்கின்றோம். ஆஷூரா எனக்கு கற்றுத்தந்தவைகள் என்ன என்ற இந்த தலைப்பினூடாக சில செய்திகளை உங்களுக்கு நினைவூட்ட ஆசைப்படுகின்றேன்.
ஆஷூரா நமக்கு கற்றுத்தந்த விடயங்கள். நாம் இன்று நோன்பு இருக்கக்கூடிய இந்த நாள் தாசுஆ 9வது நாள், நாளை ஆஷூரா 10வது நாள். இந்த ஆஷூராவுடைய 10வது நாளுடைய நோன்பு எனக்கு கற்றுத்தந்தவைகள். அதில் முதல் விடயமாக முவாலாத்துல் முஃமினீன், ஒருவர் மூமின்களை சார்ந்திருப்பதும் மூமின்களை நேசிப்பதும் இது எனக்கு கற்றுத்தந்த பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவில் யூதர்கள் நோன்பு நோற்றதை பார்த்தபோது அவர்களிடம் அது பற்றி கேட்கிறார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் வெற்றியை வழங்கிய நாள் என்று சொன்னபோது, உங்களை விட மூசாவுக்கு நாமே மிக அருகதை உடையவர்கள் என்று கூறினார்கள். காலத்தால் எவ்வளவு தொலைவாகிவிட்டாலும் அன்பிற்குரியவர்களே, ஈமான் எவ்வளவு இறுக்கமான ஒரு பிணைப்பை உருவாக்குகின்றது என்பதை நாம் இதனூடாக அறிந்து கொள்கின்றோம். ஈமானிய இந்த சகோதரத்துவம், ஈமானிய இந்த பிணைப்பு இதன் மூலம் நமக்கு கற்றுத்தரப்படுவதை பார்க்கின்றோம். அல் குர்ஆன் நமக்கு கற்றுத்தருகின்ற ஒரு பிரார்த்தனை தான் ரப்ப நக்ஃபிர் லனா வலி இஹ்வானின அல்லதீன சபகூனா பில் ஈமான். இந்த துஆவை ஒவ்வொரு முஃமினும் பிரார்த்திக்கின்ற போது ஈமானோடு வாழ்ந்த இந்த பூமிக்கு மேல் வாழ்ந்த அனைவரையும் இந்த பிரார்த்தனை உள்ளடக்குகிறது. பூமிக்கு கீழ் கபறுகளில் வாழக்கூடியவர்களையும் இந்த பிரார்த்தனை உள்ளடக்குகிறது. இந்த பிரார்த்தனை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வரை யாரெல்லாம் ஈமானோடு வாழ்ந்து மரணித்தார்களோ அந்த அனைவரையும் உள்ளடக்கக்கூடிய ஒரு துவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. எம்மையும் ஈமானோடு முன் சென்றுவிட்ட எமது சகோதரர்களையும் மன்னிப்பாயாக. எனவே அன்பிற்குரியவர்களே, இதனுடைய வலிமையை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். யூதர்களை பார்த்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள் என்று சொன்னால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த சத்தியத்தை கொண்டு வந்தார்களோ அதே சத்தியத்தை தான் இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கொண்டு வந்தார்கள். ஆனால் அவர்கள் அதை ஏற்க மறுத்து விட்டார்கள்.
நாம் குர்ஆனிலே பார்க்கலாம், அல்லாஹு தாலா ஒரு சமுதாயத்துக்கு ஒரு நபியைத்தான் அனுப்பியிருப்பான். அந்த நபியை அந்த மக்கள் பொய்ப்பிக்கின்ற போது அல்லாஹு தாலா பன்மையிலே குறிப்பிடுவான், அவர்கள் தூதர்களை பொய்ப்பித்து விட்டார்கள். எனவே ஒரு தூதரை பொய்ப்பித்தாலும் அல்லாஹுவால் அனுப்பப்பட்ட அனைத்து தூதர்களையும் பொய்ப்பித்தவர்களை போன்றுதான். எனவே உண்மையிலே இவர்கள் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை ஏற்கக்கூடியவர்கள் என்றால், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த ரிசாலத்தை கொடுத்து அனுப்பப்பட்டார்களோ, எந்த சத்தியத்தை கொடுத்து அனுப்பப்பட்டார்களோ, அதே சத்தியத்தை தான் இறுதி தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இந்த உலகத்துக்கு சொன்னார்கள். ஆனால் அவர்கள் அதை ஏற்க மறுத்தார்கள் என்பதை பார்க்கிறோம். மிக மிக விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இந்த சத்தியத்தை அல்லாஹுடைய தூதர் பிரச்சாரம் செய்கின்ற போது ஏற்றுக்கொண்டார்கள். குர்ஆனில் நீங்கள் பார்க்கலாம், சூரத்துல் பையினா அத்தியாயத்திலே வமா உமிரு இல்லா லியஅபுதுல்லாஹ முஹ்லிஸீன லஹுத்தீன் ஹுனஃபா வயுகீமுஸ் ஸலாத்த வயுத்துஸ் ஸகாத்த வதாலிக தீனுல் கய்யிமா. வேதக்காரர்கள், வேதம் கொடுக்கப்பட்டவர்களுக்கு அவர்களுடைய வேதத்தில் என்ன ஏவப்பட்டது என்பதை அல்லாஹ் இங்கு சொல்கிறான். இஹ்லாஸாக அல்லாஹுவை வணங்குமாறுதான் அவர்களுக்கு அதில் ஏவப்பட்டிருக்கிறது. தொழுகையை நிலைநாட்டுமாறும் ஜக்காத்தை கொடுக்குமாறும் ஏகத்துவத்தில் ஓரிரை கொள்கையில் நேராக அவர்கள் பயணிக்குமாறும் இவைகள்தான் ஏவப்பட்டிருக்கின்றன. இதுதான் நிலையான மார்க்கம். இதே சத்தியத்தை தான் இறுதி தூதரும் அந்த மக்களுக்கு போதிக்கிறார். இந்த சத்தியத்தின் பால் தான் அந்த மக்களை அழைக்கிறார். ஆனால் அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ளாமல் மறுக்கிறார்கள். அருமையான சகோதரர்களே, எனவே அந்த ஈமானிய பிணைப்பு, அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட அனைத்து நபிமார்களையும் ஈமான் கொண்ட நம்பிக்கை கொண்ட சமுதாயம்தான் இந்த இறுதி சமுதாயம். சூரத்துல் பக்கராவுடைய இறுதி வசனங்களை நாம் எடுத்து பார்க்கின்ற போதும் அதிலே நாம் சொல்லக்கூடிய விடயம் என்ன? தூதர்களுக்கு மத்தியில் நாம் எந்த ஒரு பாகுபாட்டையும் காட்ட மாட்டோம். தூதர்களுக்கென்று அல்லாஹ் வழங்கிய சிறப்புகள் இருக்கின்றன. ஆனால் அனைவரும் அல்லாஹ்வால் அனுப்பப்பட்ட தூதர்கள் என்பதை நாம் உறுதியாக நம்பிக்கை கொள்வோம், ஈமான் கொள்வோம். நறுமையான சகோதரர்களே, அதே போன்று இது நமக்கு கற்றுத்தரக்கூடிய அடுத்த மற்றொரு பாடம்தான், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 9வது நாள் நோன்பை ஏன் நோற்றார்கள் என்றால் யூதர்களுக்கு மாறு செய்ய வேண்டும் என்பதற்காக.
முஸ்லீம்கள் தங்களுடைய தனித்துவத்தை பேண வேண்டும், இஸ்லாத்துடைய அடையாளங்களை காக்க வேண்டும். அந்த அடையாளங்களை எல்லாம் பேணக்கூடியவர்களாக அது தக்வாவுடைய அடையாளமாக அல்லாஹு தாலா குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அல்லாஹுடைய அடையாள சின்னங்களை மகத்துவப்படுத்தக்கூடியவர்கள் தக்வாவுடைய உள்ளத்துக்கு சொந்தக்காரர்கள் என்று சொல்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, ஒரு மூமின் எப்போதும் இஸ்லாத்துடைய தனித்துவங்களை பேணக்கூடியவனாக இருக்க வேண்டும். பிற சமுதாயங்களுக்கு அவன் ஒப்பாகி அவன் காணாமல் போய்விடக்கூடாது, கரைந்து போய்விடக்கூடாது. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், எவன் ஒரு சமுதாயத்துக்கு ஒப்பாகி விடுகிறானோ அவனும் அந்த சமூகத்தை சார்ந்தவன் தான் என்று. எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் எப்போதும் பெருமை கொள்ள வேண்டியது இஸ்லாமிய தனித்துவங்களை பேணுவதிலும், அல்லாஹ்வுடைய தூதருடைய சுன்னாவை பின்பற்றுவதிலும், மார்க்கத்தில் நாம் உறுதியாக செயல்படுவதிலும் தான் நாம் பெருமை கொள்ள வேண்டும். இதில் தான் நமக்கு உயர்வு இருக்கிறது, இதில் தான் நமக்கு சிறப்பு இருக்கிறது என்ற பாடத்தை இந்த நோன்பு நமக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. அதே போன்ற நறுமை சகோதரர்களே, அல்லாஹ் இந்த மனித சமூகத்தின் மீது கொண்டிருக்கக்கூடிய அந்த பேரருள், அந்த ரஹ்மத் இந்த நோன்பின் மூலம் நாம் பெறுகின்ற ஒரு பாடமாக இருக்கிறது. அல்லாஹ் குர்ஆனிலே சொல்கிறான், வல்லாஹு யுரீது அன் யதூப அலைக்கும், அல்லாஹ் உங்களை மன்னிப்பதைத்தான் விரும்புகிறான். எனவே ஆஷூராவுடைய நோன்பென்பது ஒரு வருட பாவங்களுக்கு பரிகாரமாக அமைந்துவிடக்கூடிய ஒரு நோன்பாக இருக்கிறது. கொஞ்சம் எண்ணி பாருங்கள், துல்ஹஜ் மாதம் வருடத்துடைய இறுதி மாதம், அதில் ஒரு நோன்பை நாம் நோற்றோம், அது இரு வருட பாவங்களுக்கு பரிகாரம். முஹர்ரம் வருடத்துடைய முதல் மாதம், இதில் அல்லாஹ் ஒரு வாய்ப்பை நமக்கு தந்திருக்கிறான். அந்த நோன்பு ஒரு வருட சிறு பாவங்களுக்கு பரிகாரமாக இருக்கிறது. இதன் மூலம் அல்லாஹ் எதை விரும்புகிறான்? தனது அடியார்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்துவதைத்தான் விரும்புகிறான், பாவங்களிலிருந்து பரிசுத்தப்படுத்துவதைத்தான் விரும்புகிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, நாம் எப்போதும் நமது பாவங்களுக்கு அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்யக்கூடியவர்களாக, பாவங்களை நமது வாழ்வில் அதிகப்படுத்தாமல் அதிகரிக்காமல் பாவங்களிலிருந்து நாம் விலகிக் கொள்வதோடு அல்லாஹ்விடத்தில் நாம் நமது பாவங்களுக்காக பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்று நாம் செய்கின்ற நல்லமல்கள் மூலம் அல்லாஹு தஆலா நமது பாவங்களை என்ன செய்கிறான்? மன்னிக்கிறான். அதில் ஒன்றாக இந்த ஆஷுராவுடைய நோன்பும் இருக்கிறது. எனவே நறுமை சகோதரர்களே, அல்லாஹ் விரும்புவதெல்லாம் நானும் நீங்களும் அல்லாஹுவை சந்திக்கின்ற போது தூய்மையாக, பாவங்கள் அற்றவர்களாக, பரிசுத்தவான்களாக சந்திப்பதைத்தான் அல்லாஹ் விரும்புகிறான். அல்லாஹ் அல் குர்ஆனிலே சொல்கின்ற போது, யா ஐயத்துஹன் நஃப்ஸுல் முத்மஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிகி ராதியத்தன் மர்தியா ஃபதுகுலி ஃபி இபாதி வதுகுலி ஜன்னதி. அல்லாஹ் ஒவ்வொரு நஃப்ஸையும் அல்லாஹ் அழைக்கிறான்.
திருப்தி அடைந்த ஒவ்வொரு நஃப்ஸையும் அல்லாஹ் அழைத்து சொல்கிறான், எப்படி திரும்பி வர வேண்டும், எப்படி நாம் திரும்பி ரப்பிடத்திலே செல்ல வேண்டும் என்பதை அல்லாஹ் இங்கு சொல்கிறான். நாம் இறைவனுடைய அந்த திருப்தியோடு அவனது திருப்தியை பெற்றவர்களாக, நாமும் அந்த ரப்புடைய விஷயத்தில் திருப்தி உற்றவர்களாக நாம் திரும்பி செல்ல வேண்டும். அவர்களுக்குத்தான் நற்செய்தி இருக்கிறது, நீங்கள் எனது அடியார்களோடு நுழைந்து விடுங்கள், இன்னும் நீங்கள் எனது சுவர்க்கத்தில் நுழைந்து விடுங்கள் என்ற நற்செய்தி அவர்களுக்குத்தான். எனவே அன்பிற்குரியவர்களே, அல்லாஹு தாலா நம்மை மன்னிப்பதை விரும்புகிறான். வல்லாஹு யுஹிப்பு தவ்வாபீன், தௌபா செய்பவர்களை அல்லாஹ் நேசிக்கிறான். எனவே நறுமையான சகோதரர்களே, இது நமக்கு இந்த ஆஷூராவுடைய நோன்பு கற்றுத்தருகின்ற பாடமாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று நாம் பாவங்களை என்ன செய்துவிடக்கூடாது, மனிதன் மறந்து விடுவான். ஆனால் அல்லாஹ் சொல்கிறான், அஹ்சாஹுல்லாஹ் வனசு, அல்லாஹ் ஒவ்வொன்றையும் கணக்கிட்டுக் கொண்டிருக்கிறான், ஆனால் அவர்கள் மறந்து விட்டார்கள். நறுமையான சகோதரர்களே, நாம் நமது பாவங்களை மறந்துவிடலாம், ஆனால் மறுமையில் அவைகள் ஒவ்வொன்றும் துல்லியமாக கணக்கிடப்பட்டு நமக்கு முன்னால் காட்சிக்கு கொண்டு வருகின்ற போது நமது நிலையை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். எனவே நாம் நமது தவறுகளுக்காக அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். அதே போன்ற நறுமையான சகோதரர்களே, அடுத்து நாம் இதிலே பார்க்கின்றோம், இந்த ஆஷூராவுடைய நோன்பு நமக்கு கற்றுத்தருகின்ற பாடங்களில் அல்லாஹ்வுக்கு நாம் நன்றி உள்ள ஒரு அடியாராக இருக்க வேண்டும். அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி உள்ள அடியாராக நமது வாழ்வில் நமக்கு எத்தனை எத்தனை நன்மைகள், எத்தனை எத்தனை நலவுகள் நிகழ்கின்றன, அதே போன்று எத்தனை துன்பங்கள் துயரங்களிலிருந்து நாம் பாதுகாக்கப்படுகின்றோம். எனவே அல்லாஹ்வுக்கு எப்போதும் நாம் ஒரு நன்றி உள்ள அடியாராக இருக்க வேண்டும். அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தே அல்லாஹ் சொல்கிறான், எப்படி சொல்கிறான் என்றால், வகும் மினஷ் ஷாக்கிரீன், நீங்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியார்களில் ஒருவராக மாறிவிடுங்கள் என்று அல்லாஹு தஆலா மூசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு குர்ஆனிலே கட்டளை பிறப்பிக்கிறான். எனவே அந்த நபி அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றியுள்ள அடியாராக இருந்தார்கள். அவர்கள் ஃபிர்அவுனுடைய அட்டூழியங்களிலிருந்தும் அவனது அநியாயங்களிலிருந்தும் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பாதுகாக்கப்பட்ட போது, அவன் அழிவை சந்தித்த போது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ஒரு நோன்பை அவர்கள் நோற்றார்கள். நோன்பு வைத்து அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, நமது நன்றி உணர்வு நமது உள்ளங்களில் எந்த அளவு மேலோங்கி இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு நாம் எந்த அளவு ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்கிறோம் என்பதை நாம் நம்மிடம் கேட்டுக்கொள்வதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். என் அருமையான சகோதரர்களே, நன்றி என்பது குர்ஆனில் நீங்கள் எடுத்து படித்து பார்த்தீர்கள் என்றால் எந்தெந்த அமல்களோடெல்லாம் அது சேர்த்து சொல்லப்படுகிறது என்று பார்க்கின்ற போது அல்லாஹு தஆலா ஃபத்குரூனி அத்குருக்கும் வஷ்குரூலி வலா தக்ஃபுரூன் என்று சொல்கிறான். என்னை நீங்கள் நினைவு கூறுங்கள், நான் உங்களை நினைவு கூறுவேன்.
எனக்கு நீங்கள் நன்றி செலுத்துங்கள், நன்றி கெட்டவர்களாகி விடாதீர்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். இங்கு இந்த திக்ரும் சுக்ரும் இணைத்து சொல்லப்படுவதை பார்க்கின்றோம். இதே நாம் ஒரு துஆவிலே, ஒரு பிரார்த்தனையிலே நானும் நீங்களும் கற்றுக்கொள்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஆத் இப்னு ஜபல் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையில் இறுதியிலும் இதை ஓதி வருவதை விட்டுவிடாதீர்கள் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாததிக். அன்பிற்குரியவர்களே, இந்த பிரார்த்தனை நாம் பார்க்கின்ற போது இதிலும் இந்த திக்ரும் சுக்ரும் அதே போன்று அழகிய முறையில் இபாதத்தும் இணைக்கப்படுவதை பார்க்கின்றோம். யா அல்லாஹ், உன்னை நினைவு கூறுவதற்கும் உனக்கு நன்றி செலுத்துவதற்கும் உன்னை அழகிய முறையில் இபாதத் செய்வதற்கும் எனக்கு அருள் புரிவாயாக. எனவே அன்பிற்குரியவர்களே, இது எவ்வளவு முக்கியமான ஒரு துவாவாக இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ்வுக்கு நாம் நன்றியுள்ள அடியாராக இருக்க வேண்டும். அதை நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்திக்க வேண்டும். அல்லாஹ்விடத்தில் அதை நாம் பிரார்த்திக்க வேண்டும். அதுவும் எங்கு பிரார்த்திக்க வேண்டும்? ஒவ்வொரு ஃபர்லான தொழுகையுடைய இறுதியிலும் பிரார்த்திக்க வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தருகிறார்கள். நபிமார்களிடத்தில் இந்த பண்பு மிக உன்னதமாக உயர்ந்து இருந்ததை நாம் குர்ஆனிலே பார்க்கின்றோம். நீங்கள் பார்க்கலாம், லுக்மான் அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த வரலாற்றிலே குர்ஆன் நமக்கு சொல்லக்கூடிய இடங்கள், அவர்கள் அல்லாஹ்விடத்திலே எப்படி துஆ செய்கிறார்கள். எறும்புடைய உரையாடலை அவர்கள் செவியேற்ற போது அவர்கள் கர்வம் கொள்ளவில்லை, ஆணவம் கொள்ளவில்லை. எனக்கு எப்படிப்பட்ட ஒரு ஆட்சி தரப்பட்டிருக்கிறது தெரியுமா என்று அவர்கள் கர்வம் கொள்ளவில்லை. மாறாக ரப்பி அவுசிஅனி அன் அஷ்குர நிஅமதக அல்லதி அன்அம்த அலைய வ அலா வாலிதைய வ அன் அஅமல சாலிஹன் தர்லாஹ் வ அத்கில்னி பிரஹ்மதிக ஃபீ இபாதிக ஸாலிஹீன் என்றுதான் அவர்கள் ஓதினார்கள். நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாத்துடைய இந்த துஆ எதை உள்ளடக்கி இருக்கிறது என்பதை எனது இரண்டாவது உரையிலே நான் தொடர்கிறேன் என்று கூறி எனது முதல் உரையை நிறைவு செய்கிறேன். பாரக்கல்லாஹு லி வலக்கும் பில் ஆயாத்தி வத்திக்ரில் ஹகீம் வஸ்தக்ஃபிரூஹு இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபில் அன்பியாஇ வல் முர்சலீன் நபியினா முஹம்மதின் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். அன்பிற்குரியவர்களே, நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி நன்றியை வெளிப்படுத்தினார்கள் இந்த துஆவின் மூலம். யா அல்லாஹ், நீ எனக்கும் எனது பெற்றோர்களுக்கும் நீ செய்த அருள்களுக்காக உனக்கு நன்றி செலுத்துவதற்கும், வ அன் அஅமல சாலிஹன் தர்லாஹ், நீ பொருந்திக் கொள்ளக்கூடிய நல்ல அமல்களை செய்வதற்கும் எனக்கு அருள் புரிவாயாக. அதே போன்று சாலிகான உனது அடியார்களில் உனது பேரருளை கொண்டு என்னை நுழைவிப்பாயாக என்று துவா செய்தார்கள். இப்போ நபிமார்கள் இந்த நன்றி என்ற இந்த பண்பை எந்த அளவு தங்களுடைய வாழ்விலே அவர்கள் வெளிப்படுத்தினார்கள். அதே போன்று உங்களுக்கு தெரியும், அதாவது சப நாட்டுடைய இளவரசி அவருடைய சிம்மாசனம் நபி சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு முன்னால் ஒரு ஜின்னூடாக மிக வேகமாக கொண்டு வந்து வைக்கப்படுகின்ற போது அந்த இடத்தில் அவர்கள் பெருமையோ கர்வமோ ஆணவமோ கொள்ளவில்லை. மாறாக அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை குர்ஆன் பதிவு செய்கிறது. லியபுலுவனி, அல்லாஹ் என்னை பரிசோதித்து பார்ப்பதற்காகத்தான் இது நடக்கிறது. நான் அல்லாஹ்வுக்கு அஷ்குர், நன்றி உள்ளவனாக இருக்கிறேனா அல்லது நன்றி கெட்டவனாக இருக்கிறேனா என்பதை பார்ப்பதற்குத்தான் இந்த ஆட்சி அதிகாரம், இந்த ஆட்சி அதிகாரம் எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது என்பதை நன்றாக அவர்கள் உணர்ந்தார்கள். இது யாருக்கெல்லாம் முன்மாதிரியாக இருக்கிறது? யாரெல்லாம் பட்டம் பதவிகளை வகிக்கின்றார்களோ, யாரெல்லாம் ஆட்சியில் இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் எவ்வளவு சிறந்த ஒரு முன்மாதிரியாக இது திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், வமன் ஷக்கர, யார் நன்றி செலுத்துவாரோ அவர் தனக்குத்தானே தான் நன்றி செலுத்திக் கொள்கிறார், அதன் மூலம் பயனை அடையப் போவது அவர்தான். அதே போன்று வமன் கஃபர, எவர் நிராகரிப்பாரோ நிச்சயமாக எனது ரப் எந்த தேவையுமற்றவன் சங்கைக்குரியவன் என்று கூறினார்கள் என்று அல்லாஹ் குறிப்பிடுகிறான். என் அருமையான சகோதரர்களே, எனவே இந்த நன்றி உணர்வு என்பது வெளிப்பட வேண்டும். ஆனால் இன்று கவலையான விடயம் என்னவென்றால் பலருடைய அந்த வாழ்வில் இது வெளிப்படுவதில்லை, அவர்களுடைய வார்த்தைகளில் இது வெளிப்படுவதில்லை. எப்படி சுகமாக இருக்கிறீங்களா என்று கேட்டால் சிலரிடமிருந்து வரக்கூடிய பதில் அந்த அல்ஹம்துலில்லா என்ற அந்த வார்த்தை கூட சரியாக வெளிப்படுவதில்லை. அல்ஹம்துலில்லா ஏதோ இருக்கிறோம் என்றுதான் பதில் சொல்கிறார்கள். நறுமையான சகோதரர்களே, நபிமார்கள் இந்த உலகத்தில் பட்ட கஷ்டங்களை விடவுமா, துன்பங்களை விடவுமா, அந்த நபிமார்கள் அல்லாஹ்வுக்கு நன்றி உள்ள அடியார்களாக எப்படி இருந்தார்கள் என்பதற்கு நாம் அவர்களுடைய வரலாறுகளை படிக்கின்ற போது சுபஹானல்லாஹ், நாம் இந்த முன்மாதிரி நமது வாழ்வில் எடுத்துக்கொள்ள வேண்டுமா இல்லையா? நாம் அவர்களுடைய நேர்வழி அல்வா பின்பற்ற வேண்டும். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரவிலே கால்கள் பாதங்கள் வீங்கக்கூடிய அளவுக்கு நின்று வணங்குவார்கள்.
ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்கிறார்கள், அல்லாஹ் உங்களுடைய முன்பின் பாவங்களை எல்லாம் மன்னித்து விட்டானே, ஏன் நீங்கள் இந்த அளவு சிரமப்பட வேண்டும், சிரமம் எடுத்துக்கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன வார்த்தைகள், அஃபலா அகூனு அப்தன் ஷக்கூரா, நான் அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்க வேண்டாமா? அருமையான சகோதரர்களே, ஒவ்வொருவரும் தங்களுடைய உள்ளத்தை கொஞ்சம் தொட்டு கேளுங்கள், நான் உண்மையில் அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி உள்ள அடியானாக இருக்கின்றேனா? அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றி உள்ள அடியானாக நான் இருக்கிறேனா? நாம் ஒவ்வொருவரும் நமது உள்ளத்தை அறிவோம். நமது பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதையெல்லாம் நாம் அறிவோம். எனவே ஒவ்வொருவரும் தன்னிடம் கேட்டுக்கொள்ளுங்கள், உண்மையில் நான் அல்லாஹ்வுக்கு ஒரு நன்றியுள்ள அடியானாக இருக்கிறேனா? அல்லாஹு தாலா சொல்கிறான், வ கலீலும் மின் இபாதிய ஷக்கூர், எனது அடியார்களில் மிக சொற்பமானவர்கள் தான் நன்றியுடையவர்களாக இருக்கிறார்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அந்த சொற்பமானவர்களில் நானும் நீங்களும் வர வேண்டுமென்றால் அதற்காக நாம் படைத்த ரப்பிடம் பிரார்த்திக்க வேண்டும். அந்த நபிமார்களுடைய முன்மாதிரி அவர்கள் எப்படி பயணித்தார்களோ அவ்வாறு நாம் பயணிக்க வேண்டும். அல்லாஹு தாலா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி சொல்கின்ற போது அவரை ஒரு சமுதாயமாக அல்லாஹ் வர்ணிக்கிறான். வர்ணித்து விட்டு சொல்கிறான், அவருடைய சிறப்புகளை சொல்லி வந்து ஷாக்கிரல்லி அன் உமிஹி என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். அல்லாஹ் அவருக்கு வழங்கிய அருள்களுக்காக அவர் நன்றி உள்ளவராக இருந்தார் என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துடைய வரலாற்றில் நாம் எதை படிக்கின்றோம்? என்ன நிஅமத்துகளை படிக்கிறோம்? அவர்கள் பட்ட துன்பங்களை கஷ்டங்களைத்தான் நிறையவே படிக்கின்றோம். அவ்வளவு அவர்கள் சோதிக்கப்படுகிறார்கள், அந்த சோதனைகளைத்தான் படிக்கிறோம். அருமையான சகோதரி, அல்லாஹ் எப்படி சொல்கிறான்? அவருக்கு அருளிய நிஅமத்துகளுக்கு அவர் நன்றி உள்ளவராக இருந்தார். எனவே அருமையான சகோதரர்களே, சோதனைகள் வருகின்ற போது, சோதனைகளின் போது படைத்த ரப்புக்காக அவைகளை பொறுமையோடு ஏற்றுக்கொள்வதும் அல்லாஹுடைய அருள். அது மிகப்பெரிய அருள். நமக்கு ஒரு சோதனை வருகிறது, சோதனைகள் வந்த அனைவரும் என்ன செய்ய முடியாது? அல்லாஹ்விடத்தில் நட்கூலி பெற முடியாது. சோதனைகளை சந்திக்கக்கூடிய அனைவரும் அதற்கான நட்கூலி அல்லாஹ்விடத்தில் பெற்றுவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது. அந்த சோதனை அவர் எப்படி எதிர்கொள்கிறார் என்பதில் தான் கூலி இருக்கிறது. அதை அவர் எப்படி அதை எதிர்கொள்கிறார்? அல்லாஹ் சொல்கிறான், வபஷ்ஷிரி சாபிரீன். பல வடிவங்களில் பல விதங்களில் அவர்களை சோதிப்போம் என்று அல்லாஹு தாலா சொல்லிவிட்டு வசனத்தை எப்படி முடிக்கிறான் என்றால், பொறுமையாளர்களுக்குத்தான் நற்செய்தி. சோதனை வரக்கூடிய அனைவருக்கும் அல்ல நற்செய்தி. அந்த சோதனைகளை யார் பொறுமையோடு ஏற்றுக்கொள்கிறார்கள், அல்லாஹ்வுக்காக அவற்றை சகித்துக் கொள்கிறார்கள், அவர்களுக்குத்தான் நற்செய்தி என்று அல்லாஹு தாலா சொல்கிறான். எனவே அருமை சகோதரர்களே, இந்த நோன்பென்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் உடைய அந்த வாழ்வின் மகத்தான முன்மாதிரிகளை நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே நபிமார்கள் சென்ற அந்த நேரான வழியில் நாம் பயணிக்க வேண்டும், பயணித்து நாம் வெற்றி பெற வேண்டும்.
அதற்கு அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் அருள் பாலிப்பானாக என்று கூறி நிறைவு செய்கிறேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.